ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்டியில் எண்ணெய் ஊற்ற போகிறேன். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ இதை வெங்காயம், வெள்ளைப்பூடு 4-5, கருவேப்பில்லை, தக்காளி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து இப்போ வறுத்துக்கலாம்.
லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, லைட்டாக போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம். மிளகு வேணும்னாலும் நீங்கள் குறைச்சி போட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன், காரம் குழந்தைங்க சாப்பிட்றனால. இப்போ இதையும் வதக்கிடுவோம். நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். சும்மா ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சே வதக்கிடுங்க.
இப்போ வெள்ளைப்பூட்டு குழம்புக்கு நம்ம அரைச்சதை மிக்சி ஜாருக்கு மாற்றி மிக்சியில் ஒரு அடி அடிச்சிடலாம். இது தாளிக்கிறதுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் இருக்குது, அடுத்து பார்ப்போம். இப்போ சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு பருப்பு, கருவேப்பிலை, வெந்தயம் கொஞ்சோன்னு. இப்போ நல்லா வதங்கிருச்சு, நல்லா வாசம் வருது. இப்போ மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. மல்லித்தூள் 1 டீஸ்பூன், சின்னதாக இருந்தால் 2 டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இப்போ புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. உப்பு தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச விழுது, மொதல் அரைச்சி வச்சோம்னா மிக்சியில் அந்த விழுது இப்போ போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணியை வேணாலும் கொஞ்சம் குறைச்சி கெட்டியாக கூட வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். சுவையான வெள்ளைப்பூட்டு குழம்பு ரெடி.
நீ இன்றி மூடுமே எவானோ.